வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து பிரச்சனை எல்லாமே ஒரு பக்கம் வாண்டடாக பிரச்சனையில் போய் மாட்டுறது நம்ம மல்லி தாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி யாருக்குமே எந்த ஒரு துரோகம் நினைக்கக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுதான் அவங்க பண்ணுற தப்பு. அவங்க பண்ணுற தப்புனால தான் இப்போ அவங்க முழிச்சுன்னு இருக்காங்க. தேவையில்லாமல் நம்ம ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேருக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் அதை எல்லாமே தானே வாரி கட்டின்னு அந்த பிரச்சனையை தானே தீர்த்துன்னு இருந்தாங்க. இப்போ இவங்களுக்கே பிரச்சனை வச்சு ஒரே அடியாக நம்ம மல்லி அந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு சதி திட்டம் தீட்டுன்னு இருக்காங்க. அப்படி என்னதான் சதி திட்டம் தீட்டினாலும் நம்ம மல்லி இந்த வீட்டை விட்டு போக மாட்டாங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு ராஜேஸ்வரி, மறுபக்கம் ரஞ்சிதா, இவங்க ரெண்டு வில்லன்கள் இருந்தாலும் அதே போலவே அன்னபூரணி, மறுபக்கம் நம்ம அரவிந்த், இவங்க ரெண்டே பேர் போதுங்க இவங்களை அந்த வீட்டை விட்டு துரத்தாமல் இருக்கிறதுக்கு. அவங்களால முடிஞ்ச எல்லா வேலையும் செஞ்சுன்னு இருக்காங்க. எப்படியோ ஒன்றுடா, அவங்க இந்த வீட்டை விட்டு போக முடியாது மல்லி, அதுக்கான முழு முயற்சியில நாங்கள் இருக்குங்க, நாங்கள் இருக்கிற வரையும் மல்லியை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு தர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆனஸ்ட்டாக இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நடந்துச்சுடா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்துன்னு இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து மல்லியம்மா நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்கம்மா, இனிமேல் நம்ம அப்பா உங்கள் சைடு தான் டாடா மின்னி என்கிட்ட சொல்லிட்டாரு, மல்லியம்மா இனிமேல் நம்ம குடும்பத்தில் ஒருத்தர், நம்ம மூணு பேரும் தான் இனிமேல் இந்த உலகம், நம்ம மூணு பேரும் யாரானு ஒருத்தர் பிரிக்க பார்த்தா சும்மா விடக்கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் நானே மல்லி வீட்டை விட்டு போன்னு சொன்னாலும் நீ மல்லியம்மாவை வெளியே அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆனஸ்ட்டாக நிற்கணும். அதை நல்லா புரிஞ்சுக்கோ. ஏன்னா மல்லியம்மா உனக்காக எனக்காக மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ளாவே இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கையவே அர்ப்பணித்து இந்த வீட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நிறைய வார்த்தைகளெல்லாம் அள்ளி விடுறாரு. இதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ ஒன்றுடா, நம்ம மல்லிக்கு சப்போர்ட்டாக இப்போ நம்ம விஜயும் வந்துட்டார். இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ராஜேஸ்வரி, ரஞ்சிதம் இவங்க என்னதான் சூழ்ச்சிமாக பண்ணாலும் சூழ்ச்சி பண்ணாலும் இவங்களோட பருப்பெல்லாம் இங்கே வேகாதுங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இவங்க ஹார்ட் ஒர்க் எஃபெக்ட் எல்லாமே போட்டுன்னு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு குடும்பம் தான் ஓகே தான்டா, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, வாழ்வே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷத்துலேயே போயின்னு இருக்காங்க. சரி, இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பக்கம் பிரச்சனை ஓடின்னு இருக்கும் போது அந்த ரவுடி இருக்கான்ல, அவன் இருந்துன்னு வீட்டுக்கு திடீர்னு வரான், திடீர் விசிட்டர் மாதிரி. அவன் எதுக்குடா வீட்டுக்கு வரான்? அவன் வந்தானா எதனா வில்லங்கத்தை தானே கொண்டு வருவான், இல்லைனா எதனா பிரச்சனை உருவாக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆமாங்க, பிரச்சனை உண்டாக்க தான் வந்திருக்கான். டேய், நல்லா பிரச்சனை உண்டாக்க தான் அல்ட்ராடா, இதை பண்ண சொன்னது அந்த அரவிந்த் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அல்ட்ராவாக ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரா பிட் போட்டுன்னு இருக்கான். தம்பி, இங்கெல்லாம் நாடகம் முடிஞ்சு ஸ்டோரியெல்லாம் இங்கே வேறு மாதிரி மாற்றியாச்சுப்பா, நீ பண்ணதுக்கான எல்லா எவிடன்ஸும் எங்கிட்ட கிடச்சிருச்சுப்பா, இதுக்கெல்லாம் காரணம் ரஞ்சிதம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுப்பா, இப்போ வந்து நீ குத்துதே குடையுதேன்ற மாதிரி என்ன காரணம் காட்டினு இருக்கே, எந்த விதத்தில் நியாயம் சொல்லு. இப்போ நீங்கள் எல்லாரும் சேர்த்து வைக்க போகிறோம் ஆப்பு, இதுக்கு மேலே வாழ்க்கையில் நீங்கள் எதுக்குடா இவனை பகைச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண போகிறீங்க, அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பலிகாடாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். சரி, போனது போச்சு, ஆனது ஆச்சு, அடுத்து என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்குட்டி இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர்கிட்ட நைஸாக பேசி அழகாக க்யூட்டாக நிறைய விஷயமெல்லாம் பேசுகிறாங்க.
இதில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயமெல்லாம் நடந்துன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஒரு பக்கம் ஆர்ப்பரிக்கிற மாதிரி கோவம் ஆவேசம் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. ஆனால் ஒரு பக்கம் பிரச்சனைகள் மட்டும் நல்லா நடந்துன்னு இருக்க மட்டும் சொல்லிட்டு தெரியும். பிரச்சனைன்றது எப்போவுமே வாழ்க்கையில் வந்துன்னு தான் இருக்கும். அதுக்குன்னு சொல்லிட்டு பிரச்சனையை பார்த்து நம்ம பயந்துன்னு ஐயோ இப்படி பிரச்சனை வந்துருச்சு, ஐயோ இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் போல்டாக எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறி போயினே இருக்கணும். அதை விட்டு அப்படியே குத்துதே குடையுதேன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அந்த அளவுக்கு இங்கே ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் தான் போயின்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ரவுடிங்கில் இருக்காங்களா, அவங்கள போலீஸில் பிடிச்சிட்டு வந்து அவங்களுக்கு தர்மடி வாங்கி தராங்க. அவங்க வந்து கதறாங்க ஒரு பக்கம், ஐயோ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் கதறாங்க. அதில் ஒரு திருட்டு கம்யூனிட்டி அங்கே நின்று இருக்கான் பார்த்தீங்கன்னா, இவன் தாங்க. இவன் தான் அந்த ரவுடி கும்பலோட தலைவனி. பார்க்குறதுக்கு என்ன டீசெண்டாக இருப்பான், ஆனால் அந்த கும்பலோட தலைவனி இவன் தான். பல பெண்களை வந்து கடத்தின்னு போயிட்டு அவங்கக்கிட்ட காசு பறிக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலைகளெல்லாம் அவன் செஞ்சுன்னு இருக்காங்க. உங்களுக்கு எதனா ஹெல்ப் வேணும்னு கேட்டிங்களா, லவ்வர்ஸை சேர்த்தி வைக்கிறது, அந்த மாதிரி கூட்டி கொடுக்குறது, நிறைய வேலையை மச்சான் செஞ்சுன்னு இருக்கான். உங்களுக்கு எல்லாத்துக்கும் இங்கே ஆஃபர் உண்டு, அதனால டிஸ்கவுண்ட்டாகவே பண்ணி தருவான். ஆனால் ஒரு கண்டிஷன், இந்த இடத்துல வந்து எல்லோரும் நியாயமாக இருக்கணும், அப்போ மட்டும் தான் பண்ணுவான். அதை விட்டுட்டு அடுத்தவன் எடுத்தவன் அப்படின்னலாம் இவன் பண்ண மாட்டான் மச்சான். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நியாயமானவன். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க இருந்து கோவத்தோட உச்சியில் இருக்காங்க. என்னடா இது, நம்ம எந்த பிளான் பண்ணாலும் நம்ம பிளானெல்லாம் ஒரு பக்கம் ரொம்பவே இது பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முறியடிச்சிட்றாங்களே, நம்ம என்ன தான் பண்ணுறது இப்போ, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, இனிமேல் நம்ம இதிலிருந்து தப்பிக்கவே முடியாதா, அந்த மல்லி அந்த வீட்டை விட்டு துரத்த முடியாதா, அவள் அந்த வீட்டில் இருக்கிறதே எனக்கு பிடிக்கல, இரிட்டேட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையாக இருக்காங்க. இது எல்லாமே மாறணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வந்து எஃபெக்ட் போட்டு எப்படியாவது அவங்கள அடித்து ஓட விடணும். அப்போ தான் அந்த விஷயமெல்லாம் மாறும். இல்லைனா கண்டிப்பாக இது மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரி, போனது போச்சு, ஆனது ஆச்சு, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாவோட ஸ்கூலில் வந்து இப்போ வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்கிறாங்க. ரெண்டு பேரண்ட்ஸும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் ரெண்டு பேரும் போவாங்களா போக மாட்டாங்களா, என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரியாத ஒரு தொடர்பாக தான் போயின்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரண்ட்ஸ் மீட்டிங்கை அட்டன் பண்ணிட்டு போலியா அப்பான்னு சொல்லிட்டு ஊரவே ஏமாத்தின்னு இருக்கிறதுல நம்பர் 1 இந்த ரெட் கலர் டிஷர்ட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம்.